காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. அந்த குடத்துக்குள்ள மட்டும்தான் வெளிச்சம் தெரியும். ஆனா யூடியூப்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க பாத்தீங்களா, உலகம். சிவசிவா
Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 90 வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கேன் மடை கருப்புசாமி Paruthipalkadaiக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். இவர் கொடுக்குற பருத்திப்பாலில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி இவர் கிட்ட போய் பேசுனாவே நம்மளுக்கு பயங்கரமா எனர்ஜெட்டிக்காக பாடி ஆயிடுங்க. பாட்டெல்லாம் வேற பாடி காட்டுவார். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா Madurai க்கு போனால் மறக்காம இவர் கடையை விசிட் பண்ணிட்டு தான் வருவேன்.
Madurai யில் வந்து ரொம்ப ஃபேமஸாக கிடைக்கும் Thirumalai madai karuppasamy Paruthipal.
சிவசிவா.
எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்குய்யா.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் சந்தானம்ங்கய்யா.
ஓகே. எத்தனை வருஷமா இந்த கடை?
நான் என் பேர் இந்த கடை 90 வருஷமா ஓடுதுங்கய்யா.
90 வருஷமா இருக்கு.
90 வருஷமா ஓடுதுங்கய்யா.
ஓகே. இந்த பருத்தி பாலோட பெனிஃபிட்?
சொல்றேங்கய்யா. வணக்கம்ங்க எல்லாருக்கும். இந்த யூடியூப் சேனல் பார்க்குற என் இனிய நண்பர்கள், என் தோழர்கள், என் தொப்புள் குடி உறவுகள், கடல் கடந்து வாழக்கூடிய என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். Madurai மாநகர், Madurai ஒரு சிறப்பான ஒரு இடம்ங்க. தமிழ்நாட்டில் Madurai ன்ற இடம் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா ஈசன் வந்து 64 திருவிளையாடல் பண்ண இடம் Madurai மாநகரம். இந்த Madurai யில தான் வந்து வளையல் வித்திருக்காரு, புட்டுக்கு மண் சுமந்திருக்காரு, இப்படி பல லீலைகள் பண்ண இடம் Madurai. இந்த இடத்துல மீனாட்சி அம்மனுடைய திருக்கோயில் உலக புகழ் பெற்றது. எத்தனையோ பாண்டியர்கள் வந்து கரெக்டா திருமலை நாயக்கர் தான் இதை பண்ணியிருக்காரு.
ம்
அவர் பண்ண கோயில் தான் அந்த கோயில். அப்படிப்பட்ட ஸ்தலத்துல இந்த Madurai மாநகரத்துல ஒரு சின்ன கடை, இன்னும் 5க்கு 5 தான் இருக்கு. பெரிய கடை, பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் கிடையாது, ஏசி போடல, பெரிய இதெல்லாம் பண்ணல, சோவெல்லாம் கிடையாது.
ம்
இந்த கடை வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் சொல்லக்கூடிய ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலேயே இந்த கடை இருந்திருக்குங்க. ஆங்கிலேயர்கள் நம்ம 250 வருஷம் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த இந்தியாவுல 250 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க ஆங்கிலேயர்கள். 800 வருஷம் முகலாய பேரரசு முஸ்லீம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த கடை சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னால மொத்தத்திலே சுதந்திரம் வாங்கி 77 வருஷம் தான் சொல்றாங்க. ஆனா கடை 90 வருஷமா இருக்குங்க, 90 வருஷமா இருக்குது. இந்த 90 வருஷம் ஒரு தொழில் ஸ்தாபனம் ஓடுதுன்னா மனிதனுடைய கருணையெல்லாம் கிடையாது. காடு மேல ஒரு சாட்லைட் எனக்கு இயங்குது. அந்த சாட்லைட் தான் வந்து உலகெங்கும் போய்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய பாத்திரத்துல ஒரு விளக்கு ஏத்துனா அந்த குடத்துக்குள்ள மட்டும்தான் வெளிச்சம் தெரியும். ஆனா யூடியூப்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க பாத்தீங்களா? உலகெங்கும் வாழக்கூடிய என் தமிழ் சொந்தங்கள், என் தொப்புள் குடி உறவுகள், என் தமிழ். அப்ப தமிழ் தமிழ் கல் தோன்றி மண் தோன்றா முன் முன் தோன்றிய மூத்த தமிழ், தமிழுக்கு அமுதென்று பேர். அதாவது தமிழுக்கு வந்து அமுதென்று பேர். என் கடல் கடந்து வாழக்கூடிய உலக லெவல்ல தமிழர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க எல்லா நாட்டிலையும். இப்ப பாருங்க, சமயத்துல உங்களுக்கு எல்லாம் தெரியும், காசாவிலையும் இஸ்ரேலையும் வந்து எவ்வளவு மாணவர்கள் டாக்டருக்கு படிக்க போனவங்க, எத்தனை பட்டதாரி இளைஞர்கள் நம்ம இந்தியாவுக்கு மறுபடியும் அழைக்கப்பட்டாங்க. அந்த மாதிரி உலகெங்கும் வாழ்றாங்க. அத்தனை பேருக்கு இந்த யூடியூப் போய் சேர்த்துருச்சுங்க. அதுதாங்க எனக்கு பெருமையா இருக்குங்க. யூடியூப் வந்து லேசா நினைச்சிட வேணாம். ஏன்னா அதுக்கு முன்னால குடத்துக்குள்ள இருக்க விளக்கா இருக்கும்போது யாருக்கும் தெரியல. இந்த பகுதி மக்கள் தான் சாப்பிட்டாங்க. இன்னைக்கு லண்டன்ல, ஜெர்மன், இத்தாலி, குவைத், ஈராக், தென்கொரியா, வடகொரியா, ஜப்பான், ஹாங்காங், உலகத்துல எத்தனை நாடு, அத்தனை நாடுக்கும் தெரியப்படுத்திட்டாங்க இந்த யூடியூப். எவ்வளவு பெரிய அற்புதம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கவியரசு கண்ணதாசன் இந்த பருத்தி பாலை பத்தி சொல்லிருக்காருங்க. பருத்தி என்னும் செடி வளர்ந்தது ஒரு பருவ பெண்ணை போல, அந்த காய் வெடித்தது சின்ன குழந்தை சிரிப்பினை போல. பாருங்க, சின்ன குழந்தை சிரிப்பு எப்படி இருக்கும், அந்த மாதிரி கரிச காட்டுல தான் இந்த பருத்தி கொட்டை வரும். இந்த பருத்தி கொட்டை வரும்போது பருத்தி வெடிக்கும். பருத்தி வந்து வெடிக்கும் போது சின்ன குழந்தை சிரிப்புலாம். பருத்தி என்னும் செடி வளர்ந்தது ஒரு பருவ பெண்ணை போல, அந்த காய் வெடித்தது சின்ன குழந்தை சிரிப்பினை போல, அந்த வண்ண செடியின் மேலே பருத்தி எடுத்து பஞ்சு குவியல் ஆச்சு, பருத்தி வேறு பஞ்சு வேற ஆச்சு. அந்த கொட்டையில இருக்கக்கூடிய பவர் யாருக்கும் தெரியலையாங்க. அன்னைக்கு இழிவுபடுத்தினாங்க. பருத்தியை வந்து மாட்டுக்கு வச்சாங்க. மனிதர்களை எப்படி சாப்பிடுன்னு தெரியல. ஆனா பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, பாதாம் பருப்பு, பல கொழுப்பு சம்பந்தப்பட்ட பருப்புகளை வந்து உயர்நிலையில காசுக்கு விற்பாங்க. அந்த பருப்புல வந்து வலு இருக்குன்னு கொழுப்பு அடைச்சுக்கிறோம். இதயத்துக்கு போகக்கூடிய அந்த கொழுப்பை வந்து நிவர்ட் பண்ணக்கூடியது இந்த பருத்திக்கு தாங்க இருக்குது. இந்த இத்தனூடு இருக்கக்கூடிய பருத்தியை கையில இருக்க ஓட்டை பிக்க முடியாதுங்க, ஊற வச்சு தான் எடுக்கணும். அந்த பருத்தி நம்ம சாப்பிட்டோம்னா ஹார்ட் அட்டாக்கா வராதுங்க. இது எவ்வளவு பெரிய சமாச்சாரம். அதே மாதிரி இதுல கருப்பட்டி போடுறோமுங்க. கருப்பட்டியில வந்து கால்சியம் இருக்குது.
ம்.
எலும்பை இரும்பாக்கக்கூடிய சக்தி எதுல இருக்கு? சுண்ணாம்புல தான் இருக்குது.
சுண்ணாம்புல வேறு.
சுண்ணாம்பு வந்து நம்ம உடம்புல படும்போது நம்ம சாப்பிடுற உணவு தாங்க மருந்து. எத்தனை நீங்க டேப்லெட் சாப்பிட்டாலும் சரி, ஊசி போட்டாலும் சரி, நீங்க இந்த பருத்தி பாலை சாப்பிட்ட உடனே தனி ஒரு புத்துணர்ச்சியை தருமுங்க.
இந்த தொண்டையில இதமா போகும். சீனியில போனா கெமிக்கல் இருக்கிறதுனால உங்களுக்கு எரியும். இது அப்படி எப்படி பாருங்க, ஏ சாப்பிடு எப்படி இருக்கு, அப்படியே ஐஸ் மாதிரி போகும், தொண்டையில வலி இருக்காது. நல்ல பொருளை மக்களுக்கு ஒரு 90 வருஷமா செய்யறோம். இதுல ஏலக்காய், சுக்கு, திப்பிலி, சித்திரத்தை, அடிமதுரம் இப்படி பல்வேறு நாட்டு மருந்துகள்லாம் போட்டு, பருத்தியை போட்டு, அரிசி, பச்சரிசி இதெல்லாம் போடும்போது உடம்புக்கு டானிக் மாதிரி வலுவேற்ற புஷ்டிமான் மாதிரி ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பகுதி என் Madurai யில இந்த பருத்திப்பால் கிடைக்கிறதுனால இந்த யூடியூப் நண்பர்கள், உங்களுக்கு யூடியூப்பை பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களோட முடிஞ்சு போயிடக்கூடாதுங்க. அதாவது மனித சங்கிலின்னு சொல்ற மாதிரி காற்று வந்து எல்லாருக்கும் சொந்தம். காற்று வந்து எல்லாருக்கும் சொந்தமா இல்லையா? மனசார சொல்லுங்க, காற்று இல்லாம வாழ முடியுமா?
முடியாது.
அந்த மாதிரி இந்த யூடியூப் இல்லாம அந்த போன் இல்லாம மனிதர்களே கிடையாது. இந்த கையில இருக்க போன் இல்லாத மனிதர்களே இல்லைங்க. இப்ப காலம் அப்படியே டென்ட் மாறிடுச்சுங்க. அப்ப என்ன செய்யணும்? உண்மையிலேயே இந்த கேட்கக்கூடிய நண்பர்கள், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் மற்றவங்க பார்க்கிற மாதிரி, அதாவது தான் பெற்ற இன்பம் வையகமெல்லாம் பெருகுன்ற மாதிரி எல்லாரும் பார்க்கணும்.
கண்டிப்பாக.
நம்ம மட்டும் அனுபவிச்சு இந்த இன்பத்தை அடையிறதை விட எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சுன்னா அவங்களும் இதுல பலன் பெறுவாங்கல்ல. ஒருத்தனுக்கு சாப்பாடு போட்டதான் புண்ணியமா? இது போடுறது கூட புண்ணியம் தான்ப்பா. ஏப்பா, ஒரு சீவரா இல்லாத வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நான் வாடினேன் அப்படின்னு வள்ளலார் சொன்னாரு. பசிச்சவனுக்கு சோறு போடு. ஒரு மரம் வாடினா கூட, ஒரு செடி வாடினா கூட என்னால தாங்க முடியல. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நான் வாடினேன். எல்லா சீவராஜிகளுக்கும் உணவு கொடுங்கன்னவரு நம்ம தமிழகத்துல தாங்க பிறந்திருக்காரு. கடலூர் மாவட்டத்துல வடலூர்ல இருக்காருங்க. நம்ம தமிழ்நாட்டுல தாங்க இருக்காரு. மகான்கள் நிறைய மகான்கள் தோன்றின இடம் தமிழ்நாடு. அந்த தமிழகத்தை தமிழ் பேசக்கூடிய நண்பர்கள் பிற மொழியை சேர்ந்தவங்களா கூட அவங்க மொழியில நீங்க வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுங்க, அவங்களும் அது தெரியட்டும். தான் பெற்ற இன்பம் காத்து எல்லாருக்கும் வேணும்ல இல்லையா? கடலுக்கு மூடி போட முடியுமா? காற்றுக்கு வேலி போட முடியுமா? நெருப்புக்கு சிறை வைக்க முடியுமா? வானத்தை போர்வையால மூட முடியுமா? வானத்துக்கு எல்லை இருக்காயா? எல்லை இல்லாத இந்த யூடியூப்பை வந்து எல்லாருக்கும் போய் சேருங்கய்யா. உங்களுக்கு சவுந்தரராஜன் சொல்லக்கூடிய அந்த புகழ்பெற்ற தமிழுக்கு சொந்த, அதாவது நாவுல வந்து தமிழ் சொற்கள் வந்து அப்படி சொல்லக்கூடிய TM Soundararajan. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. காசேதான் கடவுளப்பா, இந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே என கைப்பத்த நினைக்கிது மனமே, நீ போகும் போது சொல்வதுண்டோ. கொடுத்தவன் அழுவான், எடுத்தவன் சிரிப்பான், பணத்தால் வந்த வினைதானே. கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் உன்னோடு, தலைகளை ஆட்டும் பொம்மைகள் எல்லாம். இது TM Soundararajan பாடினது.
கடையோட லொகேஷன் சொல்லிடுங்க.
இந்த Madurai யிலங்க மீனாட்சி அம்மனுடைய திருக்கோயில் இருக்கிற இடத்துல இருந்து அதுக்கு வயா வந்து ராமேஸ்வரம் போடக்கூடிய மீனாட்சி அம்மன்ல இருந்து வந்தீங்கன்னா முதல் சிக்னல் வந்து கீழவாசல் சிக்னல்.
ரோடு. ஓகே.
கீழவாசல்கிட்ட ஒரு சிக்னல் இருக்குது. அதுக்கு அடுத்த சிக்னல் வந்து Munichalai சிக்னல்.
Munichalai சிக்னல்ல நீங்க வந்து அங்கே Munichalai சிக்னல்கிட்ட வந்து இந்த Paruthipalkadai எங்கன்னு கேட்டா அங்கனக்குள்ளேயா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா 90 வருஷ கடையில் நீங்க Madurai யில எந்த மூலையில ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. ஏன்னா ஆட்டோ ஓட்டுநர் தான் அவங்க எல்லா ஏரியாவும் போவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. வழி கேட்கணும்னா கடைக்காரன்ட்ட கூட கேட்க வேணாம், ஆட்டோ ஓட்டுற நண்பர்கள்ட்ட கேளுங்க, உடனே சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க போகாத இடமே இருக்க முடியாது. Madurai சிட்டிசன்ல ஓட்டுறாருன்னா Madurai யில எல்லா இடமும் அவருக்கு தெரியும். இப்ப chennai யில ஓட்டுறாருன்னா chennai யில எல்லா இடமும் தெரியும். அந்த மாதிரி Madurai யில ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட கேளுங்க, ஒரு 50 ரூபா பெருமானம் உள்ள பருத்திப்பாலை ஒரு வெறும் 20 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப கம்மியான காசுக்கு ஒரு அமிர்த மாதிரி ஒரு பொருள் வந்து நம்மளுக்கு கொடுக்குறோம், மலிவான விலையில கொடுக்குறோம். Munichalai சிக்னல் பக்கத்துல வாங்க. எல்லாரும் என்னுடைய உறவினர் தமிழ் சொந்தங்கள் அனைத்தோரும், உலகத்துல வாழக்கூடிய என் தமிழ் சொந்தங்கள் மட்டுமில்லை, எல்லா உறவினர்களும் வரணும்னு அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம்.
தேங்க்யூண்ணா, thank you.